நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் காமராஜர் ஐயா பேரன் கழனி வீரன். சரித்திரத்தில் மிகப்பெரிய ஒரு மாறுதலை உருவாக்க வேண்டும் என்பதற்காக, நம்முடைய கொங்கு தேசத்தை மீட்டெடுப்பதற்காக, கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய நம் நாடார் சமுதாயத்திற்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மற்றும் பல தரப்பட்ட சமுதாயங்கள் அங்கு தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்து பரிதவித்துக் கொண்டிருக்கின்ற செயல்பாடுகளை கூறும் பொழுது நம்மளுக்கு வேதனையாக இருக்குது. இன்னைக்கு கொங்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய சமுதாயங்கள் இருக்குது. ஆனால் அதில் ஒரு சில சமுதாயங்கள் மட்டும்தான் எம்பி எம்எல்ஏ சீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்தது. இந்த வருகின்ற 2026 சட்டமன்ற தொகுதியில் அங்கு வந்து ஏனைய சமுதாயங்களுக்கும் எம்எல்ஏ சீட்டு கொடுக்கணும். பஞ்சாயத்து எலெக்ஷனாக இருக்கட்டும், வார்டு எலெக்ஷனாக இருக்கட்டும், ப்ளஸ் எம்பி சீட்டாக இருக்கட்டும், அங்கே எல்லா சமுதாயத்துக்கும் அங்கீகாரம் கொடுக்கணும். ஏன்னா கவுண்டர் சமுதாயம் மட்டும்தான் அங்கே வந்து அதிக அளவில் செயல்பாட்டில் இருக்கிறதா ஒரு தகவல் வந்து கொண்டு இருக்கிறது. எனக்கு எல்லா சமுதாய மக்களும் தேவையான நபர்கள் தான். ஆனால் இருந்தாலும் ஒரு சில தொகுதிகளில் அந்தந்த சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அடர்த்தி கூடின இடத்துல அவர்களை தான் கேண்டிடேட்டாக நிப்பாட்டணும். அப்படி நிப்பாட்ட முடியலன்னா சொல்லுங்கள், நாங்கள் தனி பெரும்பான்மையோடு ஒரு புதிய கட்சியை கூட உருவாக்கிடுவோம். தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்கும் டஃப் கொடுக்குற அளவுக்கு எங்களால் முடியும், சரிங்களா? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஒருங்கிணை கோட்பாடோடு தான் எங்களை முன்னோர்கள் வளர்த்துருக்குறாங்க. காமராஜர் பேரன் கழனி வீரன் என்ற முறையில் தென் மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த நாடார் சங்க பிரதிநிதிகளும் நாடார் அமைப்புகளும் நாடார் கட்சி தலைவர்களும் கொங்கு தேசத்தை மீட்டெடுப்பதற்கான செயல்பாடுகளை உருவாக்க சொல்லிட்டாங்க. அதை தான் நான் ஏற்று செய்துக்கிட்டு இருக்கிறேன். எனவே கொங்கு பகுதியில் இருக்கின்ற ஒட்டுமொத்த நாடார் சமுதாய சொந்தங்களும் இனி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா தென் பகுதியில் இருக்கக்கூடிய தென் தேச நாடார்கள் பூரா கொங்கு தேசத்தை மீட்டெடுப்பதற்கான செயல்பாடுகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். அதே மாதிரி இனி தென் தேச நாடார்களும் கொங்கு தேச நாடார்களும் ஒரு ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும் என்பதற்காக நாடார் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் வாயிலாக என்னை தமிழ்நாடு முழுவதும் களமிறக்கிவிட்ட பொன் விஸ்வநாத நாடார் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய நம்முடைய நாடார் சமுதாய பிரதிநிதி சொந்தங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். ஏன்னா வரக்கூடிய காலம் சரித்திரத்தில் மாற்றக்கூடிய காலம். அங்கே இருக்கின்ற ஏனைய எல்லா சமுதாய மக்களும், சரிங்களா, நிறைய சமுதாய மக்கள் இருக்குது கொங்கு தேசத்தில். அவர்களுக்கு எல்லோருக்கும் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் வந்து கொண்டு இருக்கின்றோம்.